வருஷமே உங்களுக்கு தாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, குரு பகவானுடைய பார்வை கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி புண்ணியம். ராசியிலே உட்கார்ந்திருந்த குரு 5ஐ பார்க்கிறார். ராசியிலே உட்கார்ந்திருக்கிற குரு 7ஐ பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம், வெளிநாடு, இதெல்லாம் 7. யோகம் என்பது என்ன அப்படின்னா, சில பேர்கிட்ட சொன்னீங்கன்னா ஆஃபர்ஸ் அதிகமாகும். இவரை இணைத்து கொண்டதுக்கு அப்புறம் இவ்வளவு ஆச்சு. ஒரு வானவெளி ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி, தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பம்ங்கிற இடத்துல புதனுடைய வீட்டில் குரு வரும் பொழுது, உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருஷமே உங்களுக்கு தாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, 10ஆம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரும் புகழையும் பிரபலத்தையும் தருகிறார் என்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ராசியில் வரக்கூடிய குரு பகவான் தரும் பலன்கள் என்னதான் சனி 10ல் இருந்தாலும், சனி 10லிருந்து என்ன செய்ய போகிறார்? 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலில் பெரிய ஆளாவார், எல்லாம் பண்ணுவார், எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, குரு பகவானுடைய பார்வை கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி புண்ணியம். இந்த குரு எங்க பார்க்கிறார் அப்படின்னா, எப்பயுமே அவருக்கு 5, 7, 9 3 பார்வை இருக்கு குரு. இப்போ என்னன்னா, இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், யோகஸ்தானம், கடவுள், இது எல்லாமே 5ஆம் இடம். கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அனுகிரகம்னு பேரு, கடவுளோட அனுகிரகம், இது எல்லாம் 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசியிலே உட்கார்ந்திருந்த குரு 5ஐ பார்க்கிறார். ராசியிலே உட்கார்ந்திருக்கிற குரு 7ஐ பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம், வெளிநாடு, இதெல்லாம் 7. ஸோ இப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கான வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் 7, விவாகம், இதெல்லாம். ஸோ ராசியில் அமர்ந்த குரு 5ஐ பார்ப்பதோடு இல்லாமல் 7ஐயும் பார்க்கிறார், 9ஐயும் பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம் போன்றவை. ஸோ இதை விட பெரிய ஒரு நல்ல விஷயம் என்று ஒரு புதிதாக ஒன்று ஏற்பட போவதில்லை. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், இவர் யோகக்காரனா, இவர் யோகமான ஆளா, இவர் கையால தொட்டா விளங்குமா? சார், சில விஷயம் நம்ம மனசுக்குள்ள நம்ம ஒரு உறுதி வச்சிருப்போம். என்ன, இன்னும் நாட்டை சொன்னா அது நடக்கும், இன்னும் நாட்டை சொன்னா அது நடக்காது. சில பேர்லாம் வந்து இவன்ட்ட நீங்க ஏன்டா சொன்னு வருத்தப்படுற, சொல்லிட்டு வெளிவரத்துக்குள்ளே அது நடந்துடும். அதுக்கு தீய பலனா மாறிடும். நான் கார் வாங்க போறேன்னு ஒருத்தர் சொல்லுங்க, உங்களுக்கு அந்த கார் லோன் கிடைக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு நீங்களே முடிவெடுத்துட்டீங்களா? நம்ம தலைவன் இருக்கான், அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க, வர்ற லோன் நின்று போயிடும். அவனோட எஃபெக்ட் அவ்வளோ. அது யோகம் என்பது என்ன அப்படின்னா, சில பேர்கிட்ட சொன்னீங்கன்னா ஆஃபர்ஸ் அதிகமாகும். இவரை இணைத்து கொண்டதுக்கு அப்புறம் இவ்வளோ ஆச்சு, இவர் வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆச்சு.
என்றைக்குமே ஒருத்தருடைய யோகம் இன்னொருத்தருக்கு எப்படின்னா ராசி ரீதியாக ஒரு செய்யும் காரியங்கள் ரீதியாக ஒர்க் அவுட் ஆகும். இவர் கையால் எடுத்து செஞ்சது நல்லா நடந்தது, இவர் கையால் பண்ணது சூப்பராக இருக்கு, 5ஆம் இடம். அடுத்து 7ஆம் இடம் என்பது விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது 7ஆம் இடமாகப்பட்ட திருமணம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் குருஜி, எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்கவே இல்லை, அது என்ன காரணம்னே தெரியல, எனக்கு திருமணம் நடக்கலை. 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண யோகம் என்பது நடக்கும். அடுத்து 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பாக்கியம், அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும். அந்த 9ல் இருக்கக்கூடிய ராகு, நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், ராகு 9ஆம் இடத்தில் இருந்தால் அப்பாவுக்கு ஆபத்துன்னு. அது குரு பார்த்து குருச்சண்டால யோகமாக மாற்றுகிறார். குருச்சண்டால யோகமாக மாற்றுறதுனால வரக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னால் என்ன, குரு வந்து உங்களுக்கு என்ன தருகிறார்? 9ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு குருச்சண்டால யோகம் வருவதால் அப்பா காப்பாற்றப்படுகிறார் என்பதை விட அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. ஏற்கனவே 5ஆம் இடத்தை பார்த்து யோகத்தை தந்த குரு 9ஆம் இடத்தை பார்த்து அதிர்ஷ்டத்தையும் தருகிறார். அப்ப அதிர்ஷ்டம் யோகம் எல்லாம் ஒன்னா சேரப்போகுது. மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். உங்க வீட்டில் ஒரே மங்கள சத்தம் தான், வெறும் மங்கள சத்தம் தான், ஒரு மேலதாள வாத்தியம், ரொம்ப சௌக்கியமா இருக்க போறீங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பிளஸ்டு வருடம். 10ல் வரக்கூடிய சனியாகட்டும், ராசியில் இருக்கக்கூடிய குருவாகட்டும், எல்லாம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த குரு இருக்கிற வீடு டிஜிட்டல் இன்னோவேஷன் சொல்லக்கூடிய புதனுடைய வீடு. அப்ப டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பலன். குருவினால் என்ன ஏற்படுகிறது? Digital platform. என்ன டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்? மின்னணு, சோசியல் மீடியா, பிராண்டிங், எக்ஸ்பான்ஷன், இதெல்லாம் புதன். புதன்னா என்ன அப்படின்னா நுட்பம், இதெல்லாம் புதன், அறிவு. அந்த இடத்துல குரு பகவான் வரும் பொழுது தொழில்நுட்பத்தில் இந்த ப்ரோக்ராமர்ஸ் சொல்றாங்க, C, C++ programmers. அதே மாதிரிலாம் நம்ம சொல்றோம் ஒரு விஷயத்த நுட்பமா ஏரோநாட்டிக்கல்னா சொல்றாங்கல்ல, ஒரு வானவெளி ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி, தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பம்ங்கிற இடத்துல புதனுடைய வீட்டில் குரு வரும் பொழுது தொழிலை அபிவிருத்தி செய்கிறார், தொழிலை அடுத்த லெவல் கொண்டு போறார். யாரெல்லாம் வந்து இந்த images, Photoshop, video editing, camera இது போன்ற பணிகளை அடிப்படை பணியாக கொண்டு அவங்களாம் ரொம்ப நற்காலம். ஏன்னா புதனுடைய வீடு அது. புதனுடைய ஸ்கோப் எல்லாமே என்ன அப்படின்னா digital, digital, digital. Digital market உங்களோட தான். அதில் குரு வரும் பொழுது மிக அற்புதமான பலன்களை தருகிறார். ஒரு விஷயம் மிதுனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னதான் 1000 தங்கமே தங்கமானாலும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி. எது? பாதகாதிபதி, ஏழுக்குடைய பாதகாதிபதி.
பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன். அந்த 7 கோடியன் உடம்புல உட்காந்து உடம்பை கெடுப்பான். என்றைக்குமே ஒரு சில கிரகங்கள் தனித்து செயல்படக்கூடாது. அது என்ன கிரகங்கள் தனித்து செயல்படக்கூடாது? குரு தனித்திருக்கக்கூடாது, சந்திரன் தனித்திருக்கக்கூடாது. சந்திரனோ குருவோ தனித்திருந்தால் அந்த இடம் பாழ்பாங்க. ஸ்தான பலன், அந்த இடம் பாழ். குரு தனித்திருந்தாலும் அந்த இடம் பாழ், சந்திரன் தனித்திருந்தாலும் அந்த இடம் பாழ். ஸோ இப்போ இந்த குருவுடைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்தை பாழ் பண்றதுனால குரு வந்து யாராவது தீர்த்தவாரி வயித்தை கெடுத்துக்கிறீங்க. ஏன்னா குரு ஏன் இது திருப்பி திருப்பி சொல்றேன்னா, குரு எந்த டிபார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல், கிட்னி, லிவர், சிறுகுடல், இது எல்லாத்துக்கும் அதிபதி. அதை குரு பார்க்கும் பொழுது அவ்வளோ சிறப்பாலாம் ஒன்றும் இருக்காது. லிவரையோ பெருங்குடலையோ கெடுத்துருவார். அப்போ லிவர் எப்போ கெட்டு போகும்? தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டா கெட்டு போகும், அல்லது தேவையில்லாத பழக்கங்கள் வச்சுக்கிட்டே கெட்டு போகும். இது எல்லாத்தையும் குரு பார்த்து சரி பண்ணுவார், கெடுத்துருவார். ஏன்னா ஒற்றையா உட்காந்துருக்கிறதுனால. அப்ப அந்த தீய வழக்கங்களை விட்டுறணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பானிபூரி மாதிரிலாம் விஷயங்கள்லாம் சாப்பிட்றீங்க. எதை எதை சாப்பிடலாம், எதை எதை சாப்பிடக்கூடாது. அக்கேஷனலாக சாப்பிட்றதுங்கிறது வேற, ரெகுலர் டிஷ்ஷாகவே இதை சாப்பிட்றவங்களாம் இருக்கான். இது ரொம்ப பெரிய ஹெல்த்தி நம்ம நினச்சிக்கிறோம். லிவர் போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு வருத்தப்படுவோம். மிதுனராசிக்காரர்களுக்கு உடம்புலே உட்காந்துருக்கிற குரு இது போன்ற விஷயங்களை தருவார். வயிறு டைஜஷன், சில பேருக்கு டைஜஷன் செரிமானமே இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த ஜீரக தண்ணி குடிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடம்பை பார்த்துக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.